ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து February 2, 24. இன்னைக்கு வந்து Friday vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து தை மாசத்துல வந்து கூழ் படைச்சி சேலை வைப்போம். வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டு சேலை வைப்போம். அதுக்கப்புறமா வந்து வீட்டில் நம்ம பெரியவங்கெல்லாம் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் சேலை வைப்போம். அந்த மாதிரி வந்து தை பிறந்தாலே வந்து வழி பிறக்கும்னுவாங்க. நாங்கள் வந்து தை பிறந்தாலே வந்து சாமி கும்பிட்டுட்டே இருப்போம். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது கண்டிப்பாக வந்து விசேஷமாக தான் இருக்கும். அம்மனுக்கு கூழ் ஊற்றி சேலை, அப்புறமா வந்து வீட்டில் இறந்துட்டவங்களுக்கு அது தனியாக வைப்போம். அது இல்லாமல் வந்து வெள்ளிக்கிழமையும் வந்து நம்ம வந்து சேலை வச்சு சாமி கும்பிடுவோம். இப்போ வந்து நான் வந்து வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட போகிறேன் சேலை வச்சு. வெள்ளிக்கிழமை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா சாமியுமே லைனாக அடுத்தடுத்து பண்ணிகிட்டே இருப்போம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ் சேலை வச்சு கும்பிட போகிறோம். அதுக்காக என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு வந்து சாமி கும்பிட்றது என்னென்ன நடக்குது இன்னைக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி உலையில போட்டாச்சு. இது வந்து புது சாப்பிங் போர்டு ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி போட்டுடலாம். இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் சாம்பார். இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். கூட்டில் போட்டோம்னா பீர்க்கங்காய் வந்து கொஞ்சம் பெரிய கட்டிங் போட்டால் தான் வந்து கண்ணுக்கு தெரியும், இல்லைன்னா வந்து குழஞ்சிரும். அதில் வந்து ஓரளவுக்கு பெரிய சைஸாகவே நான் போட்டுக்கிறேன். காலையிலேருந்து இன்னும் டீ கூட குடிக்கல ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள், கத்திரிக்காவும் முருங்காவும் வெந்துட்டு இருக்குது சாம்பாருக்கு. ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நம்ம வந்து மிளகா பொடி, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன்.
இப்போ வந்து காய்க்கு மட்டும் நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பருப்பு ஊற்றும் போது வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து புளி போட்டு வந்து நான் வந்து பருப்பு மத்தில் கடைஞ்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடலாம். உப்பு புளி போட்டு வந்து நம்ம மத்தில் கடைஞ்சிக்கிட்டேன். இது வந்து இப்போ வந்து நம்ம தாளிச்சிட்டோம்னா கொதிச்சுதுன்னா சாம்பார் ரெடி. இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து பீர்க்கங்காய் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து அப்படியே குக்கரில் போட்டு வச்சுட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வந்து இப்போ கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து நல்லா நம்ம கழுவி இதில் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு தனியாக வேக வச்சும் வந்து நம்ம கூட்டு செய்யலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். ஒன்றாவும் சேர்த்து வச்சு ஒரே விசில் விட்டு எடுத்துடலாம். நான் இப்போ வந்து ஒன்றாவே எல்லாத்தையும் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டு போகிறேன். கோஸ் வந்து ரொம்ப டக்குன்னு வெந்துடும், ஒரு மாதிரி ஆகிடும். பீர்க்கங்காவும் சீக்கிரம் வேகிறது தான். ஆனால் வந்து நம்ம அதுக்காக தான் வந்து நம்ம ஒரே ஒரு விசில் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையான வெங்காயம், இப்போ நான் தக்காளி கட் பண்ணல, தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காய் போட்டுடலாம். பீர்க்கங்காய் பார்க்கறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன மாதிரியா இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்துச்சுன்னா பாருங்களேன் பொசுக்குன்னு ஆயிரும். இப்போ வந்து பருப்பு காய் எல்லாத்துக்குமே வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டால் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். மிளகா பொடி ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். பருப்பு காய் ரெண்டுமே ஒன்றா இருக்கிறதுனால வந்து காய்க்கு தேவையான எல்லா உப்புமே சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் போதும். அப்புறம் வேகலைனா கூட நம்ம வந்து இது பண்ணிக்க திரும்ப கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப 2 விசில் எடுத்தோம்னா கண்டிப்பாக குழஞ்சிரும். இந்த சாப்பிங் போர்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பாடியில் தான் வாங்கினேன். இந்த சாப்பிங் போர்டு ஏற்கனவே நான் வச்சுருந்தேன். அங்கேயும் அதே ப்ராப்ளம் தான், இங்கேயும் அதே ப்ராப்ளம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஈரத்துக்கு என்ன பண்ணுது, அப்படியே ஒன்றா ஒவ்வொரு லேயராக வந்து அப்படியே பிரிஞ்சு வருது. அதெல்லாம் வந்து சரி இது மாதிரி வேணவே வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு பார்க்கும்போது வந்து இது நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து கட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரேட் அதிகமாக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து நமக்கு நல்லா லைஃபும் வரும். ஃபுல்லாக ஒரே பீஸ் கட்டை தான். ஏதாவது ஒட்டு இருந்தாலும் வந்து பிரியும்லாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே பீஸ் கட்டை தான் இது.
அதெல்லாம் வந்து கௌசிப்பா இதுதான் பெஸ்ட்டு, இதே வாங்கிக்கோன்னாரு. இது வந்து 435 ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு கொஞ்சம் ஐயோ இவ்வளோ பெரிய இந்த சின்ன கட்டைக்கா இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். கௌசிப்பா என்ன சொன்னார், நீ இந்த மாதிரி பிளாஸ்டிக் இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணுறது, நீ இந்த கட்டை வாங்கினேன்னா லைஃப் வரும் அப்படின்னாரு. இந்த மாதிரி போர்டு வந்து 4 தான் இருந்துச்சு. எல்லாமே வந்து டேமேஜ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு இருந்துச்சு, இன்னும் ஒரு 2 இன்ச்சு பெருசு இருந்தது. ஆனால் இந்த இடத்துல நல்லா பெருசாக ஓட்டை மாதிரி இருந்துச்சு. சரி அது வேணான்னு இது ஒன்று தான் வந்து அதில் நல்லா இருந்துச்சு. இதுலேயே கூட பாருங்க. ஆனால் வந்து இதில் வந்து அது அப்படியே அந்த கட்டையிலே வர்றது, அது ஒன்றும் ஆகாது, பிரிஞ்சுலாம் வராதுன்னாரு கௌசிப்பா. அதெல்லாம் வந்து வாங்கிட்டேன். சூப்பராக இருக்குது. ஒரே பீஸ் வுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே நடக்காதது ஒரு பெரிய அபூர்வமான ஒரு செயல் நடந்துச்சு நேற்றுக்கு. கௌசிப்பா வந்து ஆஃபீஸ்லேருந்து வரும்போது எனக்காக ஒன்று அலைஞ்சி திரிஞ்சு வாங்கிட்டு வந்தார். என்னன்னு பார்க்கலாம். சரி, எனக்காக தான் வாங்கிட்டு வந்தாரு. ஆனால் அவரா வாங்கிட்டு வரல, நான் சொல்லி வாங்கிட்டு வந்தாரு. ஏன்னா வந்து அது தெரியாது அவருக்கு. எப்பவுமே வந்து சேலை வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் வந்து அவர் வந்து டேஸ்ட் வேற மாதிரி எடுப்பார், எங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது. நான் கூட வரேன், நீ வேணுன்றதை எடுத்துக்கோ, ஆனால் என்னாலாம் முடியாதும்பாரு. ரொம்ப கல்யாணம் ஆன அந்த கௌசி வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்பயாவது எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு. அதெல்லாம் ஒரு ஞாபகமாக ஒரு காலத்துலன்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஆனால் வந்து எடுத்து கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவர் எங்களுக்கு பண்ணாது என்ன பண்ணுறாரு, துணி கடைக்கு போனோம்னா பயங்கரமாக செலவு பண்ணுவோம். எப்படின்னா வந்து அவருக்கு இந்த கலர் தான் இப்படி தான் எடுக்கணும்னு தெரியாது. அதனால் வந்து நீ வா என்ன வேணால் எடுத்துக்கொண்டு வர தவிர வந்து அவருக்கு எடுக்கிறதுக்கு பயம், நம்ம வேணாம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா என்னன்றதுன்னு அதெல்லாம் எடுக்க மாட்டார். இது வந்து நேத்திக்கு வந்து முக்கியமான விஷயத்துக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். சாய் அந்த சாம்பார் கொஞ்சம் நிறுத்திக்கா. இது எதுக்காக வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட போகிறோம். அதெல்லாம் வந்து நான் இது வேலை விட்டு வரும்போதே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா வந்து நான் காலையிலேயே சாமி கும்பிடலான்னு பிளான் பண்ணேன். அதில் வந்து காலையில் கடை அந்நேரத்துக்கு திறக்காதுன்றதுனால வந்து அவர் ஆஃபீஸ் போயிடுவார், அதுக்குள்ளேயே நம்ம சமைச்சு சாமி கும்பிட்டுலான்றதுக்காக நான் வந்து எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஆனால் வந்து இங்கே ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து 12 மணிக்கெலாம் நம்ம சாமி கும்பிட்டுடலான்னு பார்த்துட்ருக்குறேன். அதால் வந்து அவர் எடுத்துகிட்டு வந்தார். போன வருஷம் வந்து இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கூழ் ஊற்றுறதுக்காக எடுத்துகிட்டு வர சொன்னேன். அப்போ என்ன பண்ணார் அவர், இந்த பாலி காட்டன் மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டார். நான் அந்த இது வந்து அந்த கிளாத் வந்து யூஸ் பண்ண மாட்டேன், அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டாரா தெரியல, ஏதோ ஒன்று நல்லா இருக்குதா கலர் நல்லா இருக்குதான்னு எடுத்துகிட்டு வந்துட்டாரு. இந்த கிளாத் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களேன்னு இருந்தேன். அதுக்கு தான் பயப்படுவார், மற்றபடி வந்து எடுத்து கொடுக்கக்கூடாது செலவாயிடும் அப்படிலாம் இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த முறை வந்து கிரேப் சில்க்குன்னு சொல்லுங்க, நம்ம வீட்டில் கட்டிக்கிற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலான்றதுனால வந்து பேர் சொல்லி அனுப்பிச்சிட்டேன். கிரேப் சில்க்குன்னு சொல்லுங்க, அவங்களே கொடுப்பாங்கன்னு. என்னவோ கொடுத்துருக்குறாங்க, வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஓகே, கலர் நல்லா தான் இருக்குது. எவ்வளோ ரேட்டுன்னு கூட பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்க்குறேன். 495 போல். நான் வந்து என்ன பண்ணேன், போன முறை அவர் எடுத்துகிட்டு வந்தது காஸ்ட்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். 1950யோ என்னமோன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு ஒர்த்தும் இல்லை அந்த சேலை. பக்கமே நம்ம வீட்டு பக்கமே ஏதோ கடை இருக்குதுன்னு எடுத்துகிட்டு வந்தால் நல்லா ஏமாற்றி இருந்தாங்க. அதில் வந்து நான் சொல்லி அனுப்பிச்சேன், 500க்கு மேலே நீங்கள் எடுக்காதீங்க, நான் வந்து வீட்டில் கட்டுற மாதிரியே நான் யூஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கவே எடுக்காதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அதில் வந்து இவர் கரெக்டாக கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அவங்கள கோடு போட்ட மாதிரி கொடுத்துருக்குறாங்கன்னா 500ன்னு கேட்டிருப்பாரு. அதுதான் வந்து 495 கொடுத்துருக்குறாங்க. இவர் சொன்ன பிறகும் வச்சு அடிச்சிருப்பாங்களோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது, கலர் நல்லா இருக்குது. எங்கள் அக்கா கிட்ட இந்த கலர் நிறைய இருக்கும். இந்த வெந்தய கலர் வந்து என்கிட்ட அவ்வளோவா இருக்காது. அக்கா நிறைய சேலை இந்த கலரில் எடுப்பா. இது வந்து ப்ளவுஸு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாளி போட்டாச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம கூட்டில் வந்து எல்லாமே போட்டு வேக வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து தாளித்து ஊற்றியாச்சு. நல்லா கொதிச்சுதுன்னா நிறுத்திடலாம். கூட்டு ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரசம் வைக்கணும். பாயாசத்துக்கு வந்து நான் வந்து தண்ணி வச்சுருக்கிறேன். ஜவ்வரிசி பாயாசம், சேமியா பாயாசம் செய்ய போகிறோம் இன்றைக்கி. இப்போ வந்து நம்ம வந்து பாயாசம் வர ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை கொட்டியாச்சு, நெய் ஊற்றி முந்திரி நம்ம வந்து முந்திரி வறுத்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பால் ஆட் பண்ணோம். பால் வந்து கொஞ்சம் நான் இது ஆறின பிறகு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கிறேன். வந்து நான் வந்து வடைக்கு வந்து மிக்சி ஜார்லேயே தான் போட்டுக்கிட்டேன். நம்ம அரைக்கிற துணுண்டு மாவுக்கெல்லாம் மிக்சி அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் யாராவது கெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் யாராவது வந்தாங்கன்னா நம்ம கிரைண்டரில் போடுவேன். மோஸ்ட்லி வந்து நான் மிக்சி தான்.
இப்போ வந்து கடைசி டச்சாக வந்து நம்ம வந்து வடை போட்டுட்ருக்குறோம்.
இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வடை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை வேலைக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து பூஜை சாமான்லாம் தேய்ச்சி எல்லா வேலையும் முடித்து அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம். நான் வந்து சமையல் வந்து இதில் வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் எடுத்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பூஜை வேலை கொஞ்சம் கௌசியப்பா பார்த்துருப்பாரு வீட்டில் இருந்தால். அவரும் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. அதால் வந்து தனியாக எல்லாமே பண்ணுறதுனால வந்து லேட் ஆகிடும்ன்றதுனால வந்து நான் சரி நம்ம வேணாம் ரொம்ப ஷார்ட்டாகவே காட்டலாம் அப்படின்னு நான் வேலையாக இருந்துட்டேன். நான் வந்து 12 மணிக்கெல்லாம் சாமி கும்பிடணுன்றதுனால வந்து நான் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்பீடாக ஓடிட்டு இருந்தேன். கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லாதனால வந்து கொஞ்சம் சரி இதையும் நம்ம பார்த்துட்டு அதையும் பார்க்க முடியாதுன்றதுனால வந்து நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். பவித்ரா சிஸ்டர் அதுக்காக இன்றைக்கின்னு பார்த்து வந்து சமையல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக போடுங்கன்னிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக அடுத்த இதுலேருந்து நல்லா நான் தெளிவாகவே போடுறேன். நான் முடிஞ்ச அளவு வந்து நான் சமைக்கிறதெல்லாம் வந்து நம்ம நீங்களும் பண்ணுற மாதிரி தான் மோஸ்ட்லி பண்ணுவேன். நான் வீடியோ எடுப்பேன். இதில் வந்து நம்ம வந்து ஒரு சில டைமெல்லாம் வந்து நமக்கு நிறைய வேலை இருக்கும்போது வந்து நம்மளால் பண்ண முடியறதில்ல. அது வந்து விலாக் மாதிரி எடுக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு எடுத்துருவேன். அதில் வந்து இனிமேல் முடிஞ்ச வரையும் வந்து நான் தெளிவாகவே இது பண்ணுறேன். மோஸ்ட்லி நம்மளது சமையல் என்ன தான் விலாகாக எடுத்தாலும் வந்து ஓரளவுக்கு தெளிவாக தான் இருக்கும். இன்னமும் நீங்கள் சொன்னதுனால வந்து ஒவ்வொரு இதாக வந்து நான் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ஈவினிங் டைம் தான். மதியம் நம்ம சாமி கும்பிட்றது கூட என்னால் எடுக்க முடியல. ஏன்னா வந்து இந்த டைமுக்குள்ளே நம்ம பண்ணி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் வந்து நான் சாமி கும்பிட்டதுனால வந்து அதை எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சரி நைட்டு ஏதாவது எடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவுட்ரோ கூட கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஈவினிங் விளக்கேற்றும் போது கொஞ்சம் இந்த கொஞ்சம் ஒரு பகுதி எடுத்தேன் நான். சரி அது வந்து வெறும் நம்ம சாமி கும்பிட்டதுனால வந்து பெல் சத்தம் தான் கேட்கும். அதால் வந்து நான் மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுத்துடலான்னு கொடுத்துட்ருக்குறேன். ஈவினிங் தான் இது பார்க்கறது. இங்கேருந்து வந்து சரி நம்ம டின்னர் செய்கிறது எடுக்கலான்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து என்னால் எடுக்க முடியல. கொஞ்சம் வெளியே போயிட்டேன். அதில் வந்து எடுக்க முடியல. அதால் ஓகே இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இங்கேருந்து வந்து நம்ம வந்து ஈவினிங் விளக்கேற்றிட்டு கொஞ்சம் நேரம் வந்து நம்ம சாமி கும்பிட்டு சூப்பராக மங்களகரமாக ஃப்ரைடேன்னா சொல்லவே வேணாம், அது ஒரு சூப்பர் வைப்ரேஷனில் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கடகடன்னு டின்னர் செஞ்சிட்டே இருந்தேன். ஒரு சின்ன வேலை வந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு அப்புறம் வந்ததுனால வந்து சரி அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு வாய்ஸ் கொடுத்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நான் இன்றைக்கி எடுத்தது, இவ்வளோ தான். எப்பயுமே வந்து எனக்கு ப்ராப்ளமே வந்து ஏதாவது ரொம்ப வேலையான நாளில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடிய மாட்டேங்குது. எடுக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருந்து நம்ம இது பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நம்மளே எல்லாத்தையும் பார்த்துட்டு எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. முடிஞ்ச வரையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேனே. ஈவினிங் ஃப்ரைடேனாலே வந்து செம்மையாக ஒரு வைப்ரேஷன் இருக்கும். வத்தியெல்லாம் காட்டிட்டு விளக்கெல்லாம் வெளியே எல்லாம் ஏற்றி வச்சுட்டு அப்படியே வந்து கற்பூரம் காட்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் டீ குடிச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தான் வந்து நான் டின்னர் செய்ய ஆரம்பித்தேன். கொஞ்சம் அப்புறம் வெளியே போயிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.